சொன்ன மாதிரி சாமி குழந்தை தந்துட்டார். புண்ணியம்
நியூசிலாந்தில் இருக்கான் பையன். நாங்கள் மதுரை.
நல்ல வேலை இருக்கியே.
மருமக தான்.
சரி இருங்க, அழைக்கிறேன். புண்ணியம் அடைங்க செல்வங்களே, வாழ்க. உட்காருங்க.
காலில்
நல்லா இருங்க, நல்லா இருங்க. இன்னொரு பிள்ளையும் இருக்குது, அதுவும் ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கும்.
சந்தோஷம்.
ஆமாடா, அதுவும் ஆம்பளை பிள்ளை தான். கொண்டா.
கொடு கொடு, சாமிகிட்ட கொடு.
மறைக்காதங்க, இங்கிட்டு வாங்க. நம்ம சாமி வரம் கொடுத்து பிறந்த பிள்ளை. இந்தாடா தம்பி, அந்த நீ இருக்கிற ஊரில் கிரீன் கார்டு கிடைச்சாச்சா? அங்கே ஒரு புதிய வீடு தரப்போகிறேன்.
சரி
சில கோடிகளை பெற்று ஆனந்தம் அடைவாய். வாழ்க. நல்லா இருங்க. வாரம் பெரிய மனிதரே, நல்லா இருப்பா. புண்ணியமாக இருங்க, எல்லா நலமும் பெறுங்க, என்னாலும் உயர்ந்திருங்க, ஆனந்தம் அடைங்க. கால் வந்துட்டு வாமா, கால் வந்துட்டு வாமா. அச்சுக்கா பிச்சுக்கா வாப்பா. கொடி சொன்னா பார்த்தேன், நெஞ்சு போட்டு வா. இந்தா புண்ணியம். இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. சர்டிஃபிகேட்லாம் எங்கே இருக்குது?
என்கிட்ட தான்.
இருக்கா? ட்ரக் இன்ஸ்பெக்டர் யாரையும் பார்த்தீங்களா? பார்க்க வேண்டியது இருக்குது. கிளினிக்கை போடுங்க. என்னைக்கு போட போறிய?
இல்லை, அது முடியணும். இடம் பாதி பணம் கொடுத்துருக்கேன்.
பிப்ரவரி மாதம் முடிஞ்சிடும். சந்தோஷமாக வெற்றி அடைந்து கிளினிக்கை போட்டுக்கா, என் படத்தையும் போட்டுக்கா, தொழில் உயரும்,
எனக்கு கொடுக்குறவங்களும் இன்னும் பணம் கொடுக்கல. எனக்கு கொடுக்க வேண்டிய பணமும்
அந்த பணமும் வந்துடும். சந்தோஷமாக. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு திருமணமாகி வாழ்க்கையில் அமைதி குறைவும் பிரச்சனையும் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டு வந்திருக்கான். யாருப்பா?
மகனுக்கு
கால் வந்துட்டாங்க. முத்துக்களோ பெண்கள் தித்திப்பதோ கண்ணம். மருமகளை உங்களை பிடிச்சிருக்கானே.
மருமகளை பிடிச்சிருக்கு சாமி. மகனுடைய நடவடிக்கை சரியில்லை சாமி.
மகன் வந்து ஒன்றை விட்டு ஒன்று தேடி அப்படி ஒரு பாட்டு என் காதில் கேட்கு. மாமா மாமா மாமான்னு ஒரு ஆள் வருது, உடால உடால வருது. அதில் போய் மயங்கி மண்டையை பாதி கொடுத்தான் பையன். அதனால் இப்போ குடும்பம் குழம்பி போய் பிரிஞ்சு கிடக்கு. அங்கேருந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ண மாதிரி பண்ணி வெளியே கூட்டு வந்துட்டுமா? கால் விட்டு வரலாம்.
சும்மா இருக்கீங்களா? என்னண்ணே, நான் சும்மா தான் கையை மேலே தூக்குனேன். நீங்கள் உங்களை எரிஞ்சிருன்னு நினச்சீங்களோ? வாங்க, கொஞ்ச நேரம் கண்ணை மூடி உட்காருப்பா. இந்தாப்பா, உன் மகன் சொல்லுக்கு அடங்கி குடும்பத்தை ஒழுங்காக நடத்த வைக்கிறேன், வெற்றி உண்டு.
வழக்கு ஒன்று இருக்குது சாமி. இந்த வழக்கு
அடுத்த உத்தரவில் வழக்கை பற்றி வெற்றியாக்கி தரேன். இன்னும் 3 முறை என்னைய பார்க்கணும். சேர்த்து வா. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. ஓசூர், தஞ்சாவூர் இவ்வளோ உத்தரவு ஓடி இருக்கேன். என்ன ஓசூர் 3 உத்தரவு இருக்குது ஓசூரில். யாரெல்லாம்ப்பா? ஓசூர் 3 பேர் இருக்கியே, 3 பேர் காலில் வந்துட்டு வரலாம். உனக்கு ஓசூராடா? அப்படியா? வைங்க. அது என்னது? சாதகம். மனம் கனிந்தே நீ அருள் புரிவாய். ஓசூர் பால் பண்ணை யார் வீட்டு பக்கத்தில் இருக்கா? உங்கள் வீட்டு பக்கம் இருக்கோ பால் பண்ணையா? பால் சம்மந்தமான தொழில். பால் அதானே பாருங்க. யார் நீங்களா பாக்கிய? முருகா கூப்பிடுறேன் வாப்பா. கல்யாண நாள் பார்த்து சொல்லலாமா? இப்போ உன் பிள்ளைக்கு கல்யாணம் நடத்தி வைக்கணும். சாதகம் எதுவும் வந்திருக்கா கையில்?
வந்துருச்சு.
ஒரு சாதகத்தில் பொருத்தம் சரியில்லை, பொய் சாதகம் அது, மாட்டிக்கிடாத.
சரி,
வரக்கூடிய 22ஆம் தேதி ஜனவரி, அதுக்கு மேலே வரக்கூடிய சாதகம் தான் உண்மையான சாதகம். புரியுதா? அதில் உனக்கு நான் வெற்றியாக்கி சித்திரை மாதத்துக்கு உட்பட பூ வைக்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடை பண்ணி தந்துருந்தேன். மங்களமாக எல்லாம் நடந்துடும். வேறு என்ன வேணும்?
பிள்ளை சொன்ன வார்த்தை
கேட்க வைக்கிறேன்,
வரவே மாட்டேன்.
வர வைக்கிறேன். சந்தோஷமாயிரு, வெற்றியாக்கி தரேன்.
சரி சரி.
பிறகு என்னைய பார்த்துப்பா. வாப்பா பால் பண்ண கால். ஏனே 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 என்னண்ணே சாமியை விட்டுட்டு இங்கே வந்து கூப்பிடு, என்னன்னே நீங்கள்? இந்தாப்பா, எல்லாம் சந்தோஷமாக நடந்தாச்சு. போ. சாப்பிடாம போயிட்டுன்னு வச்சுக்கா, உங்க எங்கே இருந்தாலும் உன்னை இங்கே தூக்கிட்டு வந்துடுவேனா.
இல்லை இல்லை இல்லை, சாப்பிட்டு தான் போகணும். நைட் சாப்பிட்டேன், நான் காலைல சாப்பிட்டேன், 3 வேளை சாப்பிட்டேன்.
தங்க பிள்ளை, தங்க பிள்ளை, தங்க பிள்ளை. வண்டி வாகன தொழில் அடுத்து யார் வச்சிருக்கா? வண்டி வாகனம் சொந்தமாக ஃபினான்சியல்.
ஃபைனான்ஸ் சொந்தமான தொழில் ஆரம்பிச்சிருக்கீங்களா? வண்டி வாகனம் சம்மந்தமான தொழில் யாருப்பா வச்சிருக்கா ஓசூரில்? அங்காளம்மன் எங்கே இருக்குது? அங்காளம்மன், அங்காளம்மன் கோவில் ஓசூர் எல்லையில். காலில் வந்துட்டு வரலாம். யார் பையனா?
என் பையன் சாமி
புண்ணியம், பெரிய புண்ணியம்.
அவங்க எக்ஸாம் எழுதிருக்கிறான்,
என்னடா வேணும் தம்பி? 2 வாரம் நீ காட்டுக்கலாம் வா.
IFS எழுதிருக்கேன் IFS exam எழுதிருக்கேன், அது பாஸ்.
what? இந்தா, நீ தொடாத.
டெல்லியில் எழுதிருக்கான் சார்.
இப்போ வந்து இவன் ஏன் பேரன், நீ தொடக்கூடாது. சிக்கன் விடுறா. இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் தான்.
Forest service.
S, கண்ணமுடு, pass ஆகிட்டார். கால் வந்துட்டு வா.
சுவாமி
இவன் அந்த சர்வீஸுக்கு போனால் என்னமெல்லாம் செய்யணுமோ அதை முதல்லையே மனசுக்குள்ளே பயிற்சி பண்ணிட்டான். உண்மையா இல்லையாடா? அது சொந்தமான எல்லா ரூல்ஸ் அண்ட் டெக்கரேஷனும் அத்தனையும் படிச்சுக்கிட்டான்.
ஆமாம்
எக்ஸாமுக்கு படித்தது வேற, அந்த ஜாப்புக்கு இருக்கக்கூடிய விஷயம் என்ன உண்டோ அத்தனையும் ஓகே பண்ணிட்டேன்.
ஆமாம் சாமி.
உண்மையா? கால் வந்துட்டு வா.
ஐஏஎஸ் கிடைக்குது. அப்புறம் போய்
ஐஎஃப்எஸ் கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம்.
பரவாயில்ல சாமி.
எவ்வளோ பெரிய பாக்கியவான் நீ, சந்தோஷமாடப்பா. இந்தாடா தம்பி, ஐஎஃப்எஸ் ஆகி என்னையை பார்க்க வருவாய், யூனிஃபார்மோடு என்னையை பார்க்க வரணும்டா, வெற்றி உண்டு. இந்தாப்பா, அடுத்த கேள்வி கேட்க மாட்டேங்க. கடன் பட்டிருக்கியா, அதை பற்றி பேச வேண்டாமா?
கடன் போட்டிருக்கேன் சாமி.
இந்தா கடன் தீர்ந்தாச்சு.
சரியான பிரச்சனை சாமி. இன்னொருத்தன் இருக்கேன், குடிக்காரன் ஆகிட்டேன் என் பையன் சாமி.
அவனை திருத்தி தானே, அவன் போட்டாலும் கொடுத்துட்டு போ.
இருக்கு சாமி.
எஸ், 3:30க்கு பாரு.
யார்கிட்ட கொடுக்கணும்?
ரோடு வாழ வைக்கக்கூடிய பாக்கியத்தை தாரம்னு சொல்லி உத்தரவாயிடுது. அதனால் எந்த பாதகமும் இல்லை, வெற்றியாக்கி தரேன். நிறைய பணங்கள் வெளியில் கிடக்கு, அதையும் வர வச்சு தரேன். புண்ணியம் அடைஞ்சிக்கலாம். கருப்பசாமிக்கு அதே திருநெல்வேலி எல்லை எல்லாம் நல்லா நடக்கும், ஆனந்தமாக இருக்கலாம். பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாரு? என்ன பிள்ளைப்பா?
பையன்தான்.
மேலே பாட்டமா கீழே பாட்டமா?
வாழப்பட்டம் பக்கம் மணப்படை வீடு.
காலில் வந்துட்டு வரலாம். அங்கே அங்கே உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். 2 இடத்துல முக்கில் முக்கில் சுடமாடசாமி இருக்கார்.
ஆமாம்,
ஒரு இடத்துக்குள்ள மட்டும் அம்மன் கோயில் இருக்குது.
அம்மன் கோயில், முத்துராஜம்மன்.
இவனுடைய மனநிலைகள் பாதிக்கப்பட்டு இருந்து இப்போ படிப்படியாக தேறி கொண்டு வந்திருக்கேன்.
ஆமாம்,
இன்னும் ஒரு மாதம் என்னையை தொடர்ந்து பிடிச்சனா தெளிவாயிருவான்.
ம் சரி,
அவனை 4 மனுஷனை போகிற வாழவும் வைக்க வேலையும் வாங்கி தரேன், வெற்றியாக்கி தரேன்.
வேலை சரி.
இந்தாப்பா, உன் பேர் என்னடா?
முத்துக்குமார்.
போயிட்டு வா. பாளையங்கோட்டை. பாளையங்கோட்டையாம்மா? எனக்கு விஎம் சத்திரமும் தெரியும், பாளையங்கோட்டை. பாளையங்கோட்டை பகுதி.
பாளையங்கோட்டை யாரு? பாளையங்கோட்டை.
ஆ ஓகே ஓகே, அந்த எல்லை தான் உனக்கு. இது ஒரு கருப்பசாமிக்கு என்னம்மா வேணும்?
மகளுக்கு கல்யாணம் ரொம்ப தள்ளி போகுது சாமி.
உன் மகளை பற்றி நான் பார்த்தேன். பொன்னகையும் இல்லை, இப்போ புன்னகையும் இல்லை.
வயசாகனா
அதனால் முருகப்பெருமானை போய் வரம் கேட்கும் பொழுது அவளுக்கு இன்னும் 2.25 மாதங்களுக்குள்ள மாங்கல்யத்தை எடுத்து கொடுக்கணும்னு உத்தரவாயிருக்கு. தைப்பூசத்துக்கு போகிறதுக்கு தயாராயிரும். வரக்கூடிய புதன்கிழமை அன்னைக்கு மாலையில் என்னை வந்து பார், ஜெயிச்சு வருவேன். மூலக்கரைப்பட்டி, மூலக்கரைப்பட்டி யாருப்பா? அது என்ன கற்பட்டின்னு சொல்லுவீங்களா? பூ பூ வாரீங்களா? மூன்றடைப்பு மூலக்கரைப்பட்டியாமா? ஆ கரெக்டு. உங்கள் ஊருக்குள்ளே போய் பார்த்தேன். மெயின் ரோட்லேருந்து இடது பக்கம் போனால் ஒரு பெரிய குழி கிடக்க. உங்கள் ஊர் தானா? காலில் விட்டு வா. ஒன்றும் புரியாமல் உட்காந்துருக்க. அந்த எல்லாம் எடுத்து வா. மனசு பண்ண அதையே தேடிக்கிட்டு இருக்கோம், என்னையும் நினைக்க மாட்டியே. பக்கத்தில் வா. என்ன செய்யணும்? என்னம்மா செய்யணும்?
எங்களுக்கு கடன் தான் இருக்கு.
இவன் உன் பேர் என்னடா? ஞானமூர்த்தி. முத்தாரம்மன் கோயில் இருக்க ஞானமூர்த்தி ஈஸ்வரர் சாமி பேரா? கால் வந்துட்டு வா நீ மட்டும் உட்கார். உன் வீட்டுக்கு பின் திசையில் பார்த்தேன் இசக்கியம்மா வராட. இசக்கியம்மன் சுடமாடசாமி சேர்ந்துருக்காங்க.
ஆ
2.25 ஆண்டுகள் தொழிலாள மன வருத்தமும் வேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கும். வீட்டுக்குள்ளே வாக்குவாதமும் கச்சேரியுமா இருக்கும். நடக்கா? இதுக்கு கிரகங்கள் இவனை வச்சு தான். அதனால தான் அவனை நான் போய் சரணாகதியாக சொன்னேன். அதனால் இப்போ நல்ல டைம் வருது. மாசி சிவராத்திரிக்கு பிறகு உங்களுக்கு கடனும் தீரும், மனவேதனையும் தீரும். இந்தா வீடு சம்பந்தமான பிரச்சனையை தீர்த்தாரேன், எல்லாம் நல்லா நடக்கும். வா கருப்பசாமிக்கு. அப்படியா? மேலப்பாளையம் இல்லை, மேலப்பாளையம் இல்லை. எனக்கு வந்து உத்தரவை கூப்பிடுறேன். மேலப்பாளையம் இல்லை. எந்த ஊருமா?
மகிழ்ச்சி நகர்.
ஆ கரெக்டு தான். ஓகே வரலாம். அதான் மேலப்பாளையம் எல்லைன்னு கூப்பிட்டேன். காலில் விட்டு வரலாம்.
கையை நான் தரேன்.
உன் பிள்ளைங்களாம் எங்கம்மா இருக்கு?
பையன் என் கூட தான் இருக்கான்.
சரி சரி, அப்படியா?
ஒரே பையன். அவனுக்கு தான் கல்யாணம் பண்ண போன வருஷம் வந்து தொழில்.
இப்போ அவனுக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சிடலாமா?
ஆமாம், அவன் படிக்கிறேன்றான், பொண்ணு கட்டிக்கணும். தொழிலும் ரொம்ப பாதிக்கும்.
இதுக்கு முன்னால் கொஞ்சம் சம்மதம் இல்லாமல் குழப்பிக்கிட்டாரஞ்ஞா, மாற்றி கொடுத்துட்டேன்.
நீங்கள் மாற்றி கொடுத்துட்டீங்க. போன வருஷம் வந்தேன்.
அதனால் இப்போ அவனை சரி பண்ணி தரணும். கண்ணை முடிக்கா வாராளான்னு பார்ப்போம்.
அப்படியா? நெல்லை மாவட்டத்துக்குள்ளேயே பெண் இருக்குது.
அவன் மெட்ராஸில் வேணுன்றான். எதுனாலும்
நெல்லை மாவட்டத்திலே பெண் இருக்குது. அந்த பொண்ணவே கொண்டு வந்து சேர்க்குறேன். மெட்ராஸில் முடித்தா லவ் பண்ணி முடிப்பான். உனக்கு யார் வேணும்?
எனக்கு எதுனாலும் சம்மதம்.
சரி, அப்படின்னா சரியாக 9 நாளையில் உனக்கு தெளிவு கிடச்சிரும்.
அந்த கடை வியாபாரம் பண்ணலாமா வித்துடலாமா?
கடை வியாபாரம் பண்ணணும், விற்கக்கூடாது. இந்த அப்படி வச்சுக்கோ, ஓடு.
இடம்.
அடுத்து பேசுவோம் அதை பற்றி. சரியானா? என்ன கருப்பசாமிக்கு குழந்தை பற்றி கேட்க வந்தது யார்? குழந்தை என்னையா குழந்தை?
பையன்
அங்கே போங்க, நீங்கள் புரியாமல் வந்துட்டீங்க. அவர் பையன், உங்கள் பையனுக்கு எத்தனை வயசு?
25
5 வயசு. அவர் வந்து உங்களுக்கு குழந்தை, அப்படி தானே?
பையன்.
குழந்தை வேணும்னு கேட்டு வந்திருக்கீங்களா? யாருக்கு?
பையனுக்கு.
அப்படி கால் விழுந்துட்டு வா. இப்போ புரியுதா என்னன்னு உங்களுக்கு? உங்கள் பையனை நீங்கள் குழந்தையா நினைக்க, எனக்கு அது பெருமை தான். ஆனால் நான் அப்படி விவரத்தில் கூப்பிடலை உங்களை. அதான் ஏக்கா, நல்ல காலில் விடலை, வரலாம். உட்கார முடியுமா? ஏன் அப்போ நிற்கிறீங்க? குறுக்குத்துறை முருகன் கோயிலுக்கு போயிருக்கியா?
ஓ
அப்போ நீ ஒரு முறை போயிட்டு வந்துருந்தியா? போயிட்டு வந்துட்டேன்னா ஒரு குழந்தை பிறக்கும், பொம்பளை பிள்ளை பிறக்கும். ஆனால் முருகன் பேர் வைக்கணும்.
சரி.
பொம்பளை பிள்ளை பிறக்கும், முருகன் பேர் வைக்கணும்.
பையன் சந்தோஷமா இல்லை பொண்ணு கூட.
அவளையும் சேர்த்து வைக்க குறுக்குத்துறைக்கு போயிட்டு வா, வெற்றியாக்கி தரேன்.
சரி சரி.
காரணம் இருக்குது நான் சொல்லுதில். எட்டயாபுரம்
திருநெல்வேலி உட்கார சொல்லு, திருநெல்வேலி உட்காருங்க.
கிட்டையா இருக்குது எட்டயாபுரம்.
திருநெல்வேலி உட்கார சொல்லு.
நான் இது உண்டியில் போடுங்க. காலில் வந்துட்டு வரலாம். எட்டயாபுரம் இன்னும் 2 தரம் காலில் விழுந்துக்காமா.
திருநெல்வேலி உட்கார சொல்லு. எல்லாம் யாரும் நிற்க வேண்டாம், எல்லாரும் உட்காருங்க. திருநெல்வேலி மட்டும் எல்லாம் தனியாக உட்காருங்க. உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க. உட்காருங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். செய்வன இவன கோளாறுகள் எதுவும் இருக்குமான்னு கேட்டேன். இருக்கு. என்ன செய்து இருக்கு. அதனால் உன் வீட்டுக்காரருடைய மனநிலைகள் இப்போதைக்கு ஒருங்கிணைக்கப்படாமல் மனக்குழப்பம் நடந்துக்கிட்டு இருக்கு. வேற எதுவும் நட்புகள் இருக்குமா? யார் சொல்லியும் கேட்டுக்கிட்டு குழப்பம் பண்ணுறாரா? இந்த பணம் யாருக்கு போய் சேருது அப்படின்னு ஒரு கேள்வி உன் உள்ளத்துக்குள்ளே இருக்குது. கால் வந்துட்டு வா.
இன்னொரு குடும்பத்துக்கு உதவியாக அந்த பணம் போய் சேருது. சரிதானா? அதான் அந்த பக்கத்துலேருந்து அவனை பிரித்து எடுக்கிறதுக்கு டைம் வந்தாச்சு. சேர்த்து தரேன், உனக்கு பணம் அனுப்ப வைக்கிறேன். இந்த அப்படி ரொம்ப பேசணுன்னா உன்னைய வேண்டாம்னு சொல்லிடுவான்.
அப்படிதான் இருக்காரு. ஃபோன் இல்லை.
அதனால் பொறுமையாரு, ஜெயிக்கிறேன். போயிட்டு வா.
பாப்பா கண்ணுக்கு ஏதாவது தெரியுது தெரியுது.
இந்த விபூதியை கொண்டு போட்டு சரியா போயிருவேன். அதே எட்டயபுரம் எல்லை வாரிசு கேட்டு வந்த செல்ல மக்கள் கால் வந்துட்டு வரலாம். கவர் வாங்கிக்கல. முன் ஜென்ம பாவ வினையால் அடுத்த வாரிசுகள் தோன்றாத தடைகள் இருக்குது. அதனால் ஒருவருக்கு முதல்ல ஒரு பிள்ளை பிறக்கும், ஆம்பளை பையனாக பிறப்பான். குழப்பாமல் என் பேர் வச்சிடலாமா?
வச்சிருவோம்.
பார்த்தீங்களா எத்தனை பேர் குழந்தை வரம் கேட்டு வந்து ஜெயிச்சு வந்திருக்காங்கன்னு. பிறக்க வைக்கிறேன். இன்னொரு பிள்ளையினுடைய மனநிலையும் வாழ்க்கையும் சரியில்லாமல் இருக்குது. அவங்களையும் செம்மையாக்கி வெற்றியாக்கி தரேன். உங்கள் சொத்துக்கள் பணம் சம்பந்தமான குழப்பம் நடந்துக்கிட்டு இருக்குது. அவைகளுக்கு நல்ல தீர்ப்பும் வெற்றியும் தந்தால் போதுமில்ல? கால் விட்டு வரலாம். உங்களுக்கு எட்டயபுரமா? எங்கே எட்டயபுரத்தில்?
குமார சுப்பிரமணியம் தலைக்காட்டு போட்டாங்க. குமார சுப்பிரமணியம்.
கருப்பசாமிக்கு அம்மா காளி இந்தாப்பா எல்லாம் வெற்றியாக நடக்கும். வாரிசு தோன்றுகிறது, வெற்றி அடைகிறோம். கருப்பசா உங்களை நான் கூப்பிடவே இல்லை சார். கருப்பசாமிக்கு சொத்து சொந்தமாக மனக்குழப்பம் உடையது யார்? எட்டயபுரம் உத்தரவு முடிஞ்சு போச்சு. கோயில்பட்டி, கோவில்பட்டி
அவருக்கு காலுக்கு தான்.
சரி போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, சரியாயிரும்.
சரி.
இந்த கனியை தேய்க்க சொல்லுங்கள், வெற்றி ஆயிடுவார். கடன்பட்டு வேதனை அடைந்த மகன் கால் விட்டு வரலாம். நல்ல விடலை, அறவர மனசு முழுசா. எந்த ஊர்? எந்த இடம் கோயில்பட்டில்?
கோவில்பட்டி பக்கத்து ஊர் வெளிச்சேரி.
உட்காருங்க. நீங்கள் 1 2 3 4 ஏய் 10 15 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம்லாம் இருக்கே, எங்கே உட்காருங்க? நீங்கள் கிடையாது. கால் வந்துட்டு வாப்பா இன்னொரு தரம். வில்சேரி வரலாம், உட்கார முடியாது. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அப்படியா? அப்படியா? நாய் வளர்க்க வேண்டாம், நாய் வளர்க்க வேண்டாம், நாயால் பிரச்சனை இருக்குது. ஏன் இதெல்லாம் தேவையில்லாதெல்லாம் போய் சாமி சொல்லுதீங்களே, என்ன விஷயம்? அப்படி ஒரு குழப்பம் இருக்குன்னு சொல்லுதீங்களா? இப்போ 3 ஆண்டு காலங்களாக உன் தகுதிக்கு மீறிய கடனை பெற்றிருக்க, வாழவா சாகவாங்கிற ஒரு முடிவு உன் மனதுக்குள்ளே இருக்குது. இந்த கடனை தீர்க்கிறதுக்கு அதுக்கு தகுந்த உழைப்பும் இல்லையே, எப்படி தீர்க்கிறது? மாயாஜாலத்தில் நான் ரூபா வர வச்சா தான் உன் கடத்தை தீர்க்க முடியும். இதானே உண்மை. கால் வந்துட்டு வா. சாப்பாட்டுக்கே லாட்ரி அடிக்கான், லட்சக்கணத்தை எங்கே போவேன்? அதனால் லாட்ரியே அடிக்க வச்சிட வேண்டியதான் நினைக்கிறியா? ஜெயிப்போம் போ. நம்ம நாட்டில் லாட்ரி இல்லை, புரிஞ்சுக்கோ, நீ போயிட்டு வா. கருப்பசாமிக்கு அதே கோயில்பட்டி பகுதி பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாரு? என்னம்மா பிள்ளைக்கு? கால் வந்துட்டு வா. ஐ பும் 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 பும். தானா பேசுவான், தானா சிரிப்பான், தூங்க மாட்டான், துடியா துடிப்பான். கால் வந்துட்டு வா. எதிர்த்து கால் விழுந்துக்கு சோம்பரப்படக்கூடாது. பிள்ளையை குணமாக்கணும்ல. என்ன பக்கத்தில் வாமா. 3 முறை உன் மகன் இங்கே கூட்டு வந்தனா, பிள்ளையை கூட்டு வந்தேன்னா அவன் மனநிலைகளை திருப்பி தெளிவாக்கி வெற்றியாக்கி தந்துடுவேன்.
மகா சாமி எங்கேயும் வரமாட்டா சாமி.
நான் வர வைக்கிறேன்.
இந்த எனக்கு கோர்ட்டில் இருக்கு, கோர்ட்டில் இருக்கு.
ரொம்ப பேசாத, பக்கத்தில் வா. அதெல்லாம் இருக்கட்டும். பிள்ளையை காப்பாற்றணுமா, கோர்ட்டு விஷயத்தை முடிக்கணுமா?
ரெண்டும் பிடிக்கும் சாமி.
ஒன்று தான் முடிச்சு தருவேன். பக்கத்தில் வா. மனசை அடக்கும் முதல்ல கேள்வி கேட்கறத நிறுத்தி பிரார்த்தனை பண்ணி
சரி சரி.
உன் பிள்ளையை கூப்பிடு, கோயிலுக்கு வந்துடுவான், குணமாக்கி தரேன். போயிட்டு வா. ஐயன் கருப்பசாமிக்கு கும்பகோணம், அதுக்கும் அறவுரை சொல்லு. அதுக்கு தான் நான் சேர்த்து சொன்னதே. கும்பகோணம் வெத்தலை வெத்தலை வெத்தலையோ கொழுந்து வெத்தலையோ. வெத்தலையும் கொட்டைப்பாக்கு சீவலும் எங்கண்ணே ஃபேமஸு? கும்பகோணத்தில் தான். என்ன அங்கே தள்ளி நில்லுங்க,
உட்காரலாமா? பாப்பால நிக்க முடியல.
பக்கத்தில் வாங்க.
வியாபார ஸ்தாபனம் யாரும் வச்சுருக்கீங்களா?
கடை யாரும் வச்சிருக்கீங்களா? கடை
கும்பகோணம் எல்லை பக்கத்தில் மாரியம்மன் கோயில் இருக்கா?
வீட்டு பக்கத்துல மாரியம்மன் கோயில் இருக்கா?
ஆ ஓகே, உனக்கு உத்தரவு இருக்குது. இவங்க அப்பா நாங்கள் வரல. யாரெல்லாம் வந்திருக்கீங்க?
தாத்தா அம்மாச்சி.
வர சொல்லி உட்காருங்க. ஆளுதானே வெளியே போயிரு. உணர்வுகளை வந்து திசை திருப்பக்கூடாது. பேசாமல் அடங்கி உட்காரு. நீங்கள் அங்கே நில்லுங்க ஐயா, நீங்கள் அதிகம் பேசுவீங்க, நில்லுங்க அங்கே. மன அமைதிப்படு பார்ப்போம். பாப்பா தாத்தா கையப்படி. Very good. உன் பேர் என்ன பேர்? என்னம்மா?
கோகிலவாணி.
கோகிலவாணி. நீங்கள் ரெண்டு நாங்கள் தள்ளி போயிருங்க, தொடாமல் உட்காரு. உங்களுடைய உணர்வு அலைகள் அந்த பிள்ளையை தொடக்கூடாது, அதுக்கு தான். பக்கத்தில் வாங்க. இதயம், ஈரல், நுரையீரல் சம்பந்தமானவைகள் வந்து பூரணமான வளர்ச்சி அடையலை.
இந்த சாப்பிட்ற இடமே பிரச்சனை.
ஒன்று. உணவு குழாய் சம்பந்தமான குறைபாடுகளும் இருக்குது.
சோறு அடிச்சேதான்.
பிரெயின் பவர் சம்பந்தமான வைன் நரம்புகள் சம்பந்தமான குறைபாடுகள் இருக்குது. இந்த மூணையும் சரியாக்கிடலாம். வெற்றியாக நிற்க வைக்கிறேன், நடக்க வைக்கிறேன்.
சரி.
இந்த ரெண்டையும் நான் ஜெயித்து வந்துடுவேன். 3 முறை என்னைய பார்க்க வாங்க, ஜெயிக்கிறேன்.
ஆ சரி.
பௌர்ணமி அன்னைக்கு நிற்க வச்சு தரேன்.
ஆ சரி.
வாமா,
மாசம் மாசம் பௌர்ணமிக்கு
பௌர்ணமி அன்னைக்கு நிற்க வைக்கிறேன்.
சரி.
இந்த அப்படி
ஐயா நான் கேட்க வந்துருக்கு.
முடியாது. ஒரு கேள்வி தான் ஒரு குடும்பத்துக்கு. நல்லா போயிட்டு வாங்க.
அவங்க ஐயா வா.
பின்னால் பேசலாம், பின்னால் பேசலாம். எஸ், இந்தாங்க விபூதி வாங்கிக்காங்க. உங்கள் ஒய்ஃபை தள்ளிடாதங்க, பக்கத்தில் வாங்க. நல்லா இருங்க, போயிட்டு வாங்க.
சொல்லுங்க.
அதே திருவனந்தபுரம் கடன்கள் மனவேதனையால் பாதிக்கப்பட்டது யார்? பாப்பா கால் வந்துட்டு வாங்க. இவருடைய பாரியோட யாரும் கல்யாணம் ஆகாது. பொம்பளை உங்க கூட இல்லை, சரியா? சொன்னாலே புரிய மாட்டேங்காங்களே, சாப்பிட்டு இல்லையே. சரி ஓகே, கால் வந்துட்டு வாங்க. ஓ ஓ வரலாம். என்னப்பா வேணும்? இந்தா ஒரு பம்பர் அடிக்கு பணம் கிடைச்சிரும், தொழில் ஆரம்பிச்சுக்கலாம். தெரிஞ்சுக்கோ. இப்போதைக்கு அதுக்கு உத்தரவு இல்லை, சற்று பொறுமையாக இருக்கணும். பௌர்ணமி அன்னைக்கு வரணும். வாங்கிக்கலாம். கருப்பசாமி, அதே கேரள தேசம், என் மனைவி மக்கள் மனம் மாறணும், என் இட விஷயத்தை தீர்த்து தரணும் கேட்டு வந்தவன். கால் வந்துட்டான். உன் பிள்ளைகளுடைய மனசுக்குள்ள ஒரு கோணல் இருக்கு, அதை கொஞ்சம் நேராக்கி இயல்பா வாழ வச்சு தந்தா போதுமா? இப்போ உங்க சொல்லலாம் கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து வச்சிருக்கேன், ஜெயிச்சு தந்துடுறேன், போக வைக்கிறேன். மனக்கோளாறு போக வைக்கிறேன். உன் இடம் ஒன்று விலையாகணும், அதையும் வெற்றியாக்கி தந்தா போதும்ல? கால் வந்துட்டு வா. ஏடி நான் புருஷனா நீ பொண்டாட்டி, நீ புருஷனா என்ன நீ? உன் பொண்டாட்டி உன் சொல்லுக்கு கட்டுப்பட்டுட்டானா உன் பிள்ளைகளுடைய மனம் பக்குவம் அடைஞ்சிடும். உன் பிள்ளைகளுடைய திசை திருப்பத்துக்கு உன் பொண்டாட்டி ஒரு காரணம். அவன் மனத்தை போற சாட்டையால் அடித்து இவளை செருப்பால் அடித்து எல்லாரையும் ஒன்று சேர்த்து ஆனந்தமாக்கி தரேன். போ, அட்வான்ஸ் வந்து என்னைய பாரு. கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு சங்கரன் கோயில், சங்கரன் கோவில், சங்கரன் கோயில்.
அரோரா அரோரா.
அடுத்த உத்தரவு மூணாறு பக்கத்துல மறையூர். பணம் இழந்தது யாரு? கால் விட்டு வரலாம். இதோ எந்த தெய்வம் முன்னாலே. உன் பணத்தை வாங்கி தந்தா போதுமாப்பா, வேற என்னப்பா வேணும்? வெற்றி மாலை கொடுப்பா. பல பூவிரியும் சோலையிலே மணப்பா, பூங்குயிலின் தேன்குரலில் இனிப்பான். இந்த பணம் ஏமாத்துறது ஏமாத்துறது தானா? வருமா? போலீஸுக்கு போய் வாங்கலாமா? சாமி நீயே மனத்தை மாத்தி தர வச்சிருவியா? இதுதான் உங்களுடைய கேள்வி. அவன் மனத்தை மாத்தி பணத்தை உனக்கு தர வைக்கிறேன்.
வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு உடம்புல உள்ள நோயை தீர்க்கிறதுக்கு வழிவகுத்து உங்களை செம்மையாக்கிட்டாங்க. புண்ணியமான அதே சங்கரன் கோவில் எல்லை கால்வலி வேதனை தீர வேண்டும் என்று வந்த மகன் கால் விழுந்துவாப்பா மல்லாக படுப்பா. செல்ல வாங்கி, ஏய் தாத்தாட்ட செல்ல வாங்கடா.
இது இங்கே இருந்தே
இந்த காலம் தானே.
பெரிய கலர்.
இந்த கையில் கூப்பிடு.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு.
எந்திக்கலாம். கைவிடுறா. பேட்டையிலிருந்து மூணாறு போற வழி மறையூர். மறையூர்.